சங்கு சக்கரம் நாமம், பெருமாளுடைய சங்கு சக்கரம் நாமம். இது நவராத்திரிக்கு வைக்கிறது, நவராத்திரி அலங்காரத்துக்கு வைக்கிறது, கோயில் அலங்காரத்துக்கு வைக்கிறது. கோயில் அலங்காரம், சாமி அலங்காரம் பண்ணும்போது சங்கு சக்கரம் நாமம் வைப்பாங்க. நவரா இது வந்து நவராத்திரிக்காக செஞ்சது, நவராத்திரிக்காக செஞ்சது. வெட்டிங் பேக்ட்ராப்புக்கு வைக்கலாம். வெட்டிங் பேக்ட்ராப் அலங்காரம், வெட்டிங் டெக்கரேஷன், நவராத்திரி அலங்காரம், கோயில் அலங்காரம், இதுக்கு உண்டான Thermocol Design செய்து தரப்படும். சங்கு சக்கரம் நாமம் தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். என்னோடய நம்பர் இருக்குது. என் பேர் தமிழ்வாணன், நான் சென்னையில் இருக்கேன். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். Thank you.